சீனா பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்த செக் பத்தாயிரம் கோடியில உளவு ஜாம்பவான் களமிறங்குது. அட, நம்ம ஊருக்கே இப்ப பாதுகாப்பு உறுதி. இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் செஞ்சதுல இருந்து பாதுகாப்புல பல மடங்கு முன்னேற முடிவு பண்ணியிருக்காங்க. அதோட எதிரிகளோட நிலைய துல்லியமா தாக்குறதுக்கு அதிநவீன உளவு விமானங்களை வாங்க போறாங்க. இந்த திட்டத்துக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்ய இருக்காங்க. இது இந்த மாசம் நாலாவது வாரத்திலேயே பாதுகாப்பு அமைச்சகத்துல ஒப்புதல் பெறலாம்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இது நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். இந்த விமானங்கள் எதிரிகளோட உளவு, கண்காணிப்பு, இலக்குகளை கண்டுபிடிக்கிறதுன்னு எல்லா வேலையையும் செய்யும். அமெரிக்கா, இங்கிலாந்து மாதிரி நம்ம இந்தியாவும் இனி உளவு விமானங்களை தயாரிக்க போறோம். முக்கியமா I-STAR அப்படின்னு ஒரு புது சிஸ்டத்தையே கொண்டு வராங்க. இது முழுக்க முழுக்க நம்ம நாட்டிலேயே தயாராகும். டிஆர்டிஓவோட சிஎப்ஸ் நிறுவனம் இதை உருவாக்கிட்டு இருக்காங்க. முதல் கட்ட சோதனை வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம ரஷ்யா நம்ம கிட்ட அதிநவீன R thirty seven M ஏவுகணைகளையும் விற்க போறாங்க. இது முன்னூறு முதல் நானூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மேட்ச் சிக்ஸ் வேகத்துல பறக்கும். அதாவது மணிக்கு ஏழாயிரத்து நானூறு கிலோமீட்டர் வேகத்துல போகும். இதை தடுப்பது ரொம்ப கஷ்டம். இது பாகிஸ்தானை விட நம்ம ராணுவத்தை இன்னும் பலப்படுத்தும். இந்த திட்டம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.